ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குழு குழு ஏசி ஆஃபரில் ரூபாய் 3900 மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
ஸோ இப்போ வரைக்கும் யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா STR அவர்களுக்கு. காரணம், அவர் ஒரு பிரஸ் மீட்ல பேசின விஷயங்கள், அந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. அந்த வீடியோல அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது கர்நாடகா மக்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு டம்ளர்லயாவது தண்ணி கொடுங்க, அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு ஏற்ப அங்க இருக்க கன்னட மக்கள் எல்லாருமே வந்துட்டு தமிழர்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க. அந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. அந்த பிரஸ் மீட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னா, காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், அதற்கோரி தான் அவர் அந்த பிரஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த நாள் அன்னைக்கு தென்னிந்திய nadigar sangam சார்பில் அறவழி கண்டன போராட்டம் நடத்தப்பட்டது. அதுவும் என்ன நோக்கத்துக்காக நடத்தப்பட்டது அப்படின்னா, காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய sterlite ஆலை மூட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து ஒரு மிகப்பெரிய அறவழி கண்டன போராட்டம் நடத்தப்பட்டது. சோ அந்த அறவழி கண்டன போராட்டத்துல சிம்பு அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணல. அதனை அடுத்து அன்னைக்கு மதியமே அவர் அந்த பிரஸ் மீட் கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. நிறைய விஷயங்கள் அவர் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாரு. நிறைய அவர் வந்துட்டு அவர் மனசுல பட்ட விஷயங்களை ஓப்பனா எப்பயுமே பேசுவாரு. அதே மாதிரி நிறைய அதிரடியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. அப்போ சொன்ன ஒரு சின்ன விஷயம் தான், அங்க இருக்க தமிழர்களுக்கு தண்ணி கொடுங்க ஒரு டம்ளர்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் யாருமே எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு பெரிய ஒரு புரட்சியா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருக்கக்கூடிய, அதாவது கன்னட மக்கள் எல்லாருமே சிம்புக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸாவே மாறிட்டாங்க. அதே மாதிரி அவர் சொன்ன அந்த கருத்தை வந்து அவங்க ஏத்துட்டாங்க. யூனிட்டி ஃபார் ஹியூமனிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையா இருக்கு. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய தமிழர்களும் கன்னடர்களும் ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வீடியோ மூலியமே பார்த்துட்டோம். இதனை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கையா STR அவர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நேரா கர்நாடகா போய் அங்க இருக்கக்கூடிய CM Siddaramaiah அவர்களை சந்திச்சு பேச போறாராம். இந்த நியூஸ் தான் இப்போ வந்திருக்கு. சோ எப்போ போக போறாரு, என்ன விஷயத்துக்காக போக போறாரு, என்ன சொல்ல போறாரு அப்படின்ற விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோ மூலியமா உங்களுக்கு பதிவு பண்றேன். The next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரியா பவானி சங்கர் இவங்களை பத்தி தான் அந்த வீடியோல பேச போறேன். சோ அவங்க வந்துட்டு ஒரு சின்ன திரை மூலியமா இன்னைக்கு வந்துட்டு வெள்ளித்திரைக்கு வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க தமிழ் சினிமாக்கு என்ன படம் மூலியமா இன்ட்ரோடியூஸ் ஆனாங்க அப்படின்னா, மேயாதமான் அப்படின்னு சொல்லிட்டு படம் மூலியமா இன்ட்ரோடியூஸ் ஆனாங்க. அந்த படத்திலே அவங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது. அடுத்ததான் அவங்க என்ன ப்ராஜெக்ட்லாம் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னா, கார்த்தியோட கடைக்குட்டி சிங்கம்ல கமிட் ஆயிருக்காங்க. மேலும் SJ Surya, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த படத்தினுடைய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இனிமே தான் வெளியே வரும். இதனை தொடர்ந்து பிரியா அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில பேசும்போது என்ன விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சோ வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு சீரியல் பண்ணேன். அந்த சீரியல்லே எனக்கு பயங்கரமான ஒரு வரவேற்பு கிடைச்சது. அதுலயே எனக்கு நிறைய ரசிகர்கள் உருவானாங்க. இதனை அடுத்து வந்துட்டு நான் இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது நான் யோசிச்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, sivakarthikeyan அவர்கள் தொலைக்காட்சியில இருந்து தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா tamil cinema இண்டஸ்ட்ரியில வளர்ந்து வந்திருக்காரு. சோ அதே மாதிரி நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து அந்த தைரியத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு ரசிகர்கள் வந்துட்டு எப்படின்னா, சின்ன திரை வெள்ளித்திரை இப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. நல்லா நடிச்சாலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த வகையில அதே சப்போர்ட் தான் எனக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.